வாங்க ஐயா, வணக்கம்.
ஐயா சிறந்த வணக்கம்.
என் பாதம் கண்ட உனக்கு நீடோடி காலம் இந்த தெருக்கூத்த கலையிலே சிறப்பு ஒரு நாடக பேராசிரியராக வருவாய் என்று உனக்கு வரமளித்தேன்.
ஆஹா சந்தோஷம்.
என் பாதம் கண்டாயே, நீடோடி காலம் வாழ்க.
ஆஹா ஆஹா ஐயா
அம்மா, எனக்கு முன்பதாக வந்தாய், என்ன செய்தாய்?
வந்தாய், இப்ப என்ன படிப்புனா எங்களை கேள்வி கேக்குறீங்க. யாரு கேள்வி கேட்கணும்? நீ நீங்க யாரு?
நான் நான் கேள்வி ராஜா, இளவரசன், மந்திரி.
நீங்க யாரு? மகாராஜா. நான் யார்? யார் யாரு கேள்வி கேட்கணும்?
நான் கேள்வி கேட்பது, நீ பதில் உரைப்பது.
அப்ப கேளுங்க.
எவ்வளவு அரசருக்கு தெரிந்தாலும் வரும்பொருள் உரைத்தால் மந்திரி கழகு.
ஆஹா மந்திரிக்கு அழகு.
அடக்கம் ஆயிரம் பொண்ணு.
அடக்கம் அடக்கம் அன்றாயிரம் கேட்கும்.
அடக்கம் அன்றாயிரம் கிக்கும்.
பாடிக்க போறா. அடேப்பா.
அடக்கம் என்பது
ஆஹா ஓ இப்பதான் நம்ம நம்ம ஏறுது.
எப்படிடா இருக்கு? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
இந்த வத போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வத போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அடுத்த கூத்துல நம்ம குடிக்காத வர மாட்டாங்க. ஓ
மதிப்பிற்குரிய கற்றோர் கருணைற்றோர் நம்மை பெற்றோர்.
மதிப்பிற்குரிய பெற்றோர்.
நாமளும் தை மாதம் முதல் நாடகம் ஆடிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஏதாவது ஒரு சின்ன இடம் இருந்திருக்குமா?
இல்லை கிடையாது, இல்லைங்க கிடையாதுங்க.
ஏதாவது இரைச்சல் கூச்சல் ஏதாவது ஒரு பாத்திருக்கியா?
அதியாதுங்க, கிடையாது கிடையாது கிடையாதுங்க. இந்த ஊர்ல கிடையாதுங்க.
செந்தமிழ் புலவர் ஏனும் சீர் சபை வந்தூர் நீங்கள் எங்கள் புந்தியில் தெரிந்தவாறும் நாங்கள் புகழ்ந்திட்ட நாடகத்தை உங்கள் சிந்தையில் விழிப்பிரானால் செவிதனிலே கேட்பிரானால் நிந்தை சொல் தவறிடாமல் நின்மனம் பொருத்தியாள்வீர்.
புலவர் ஏனும் வந்து நீங்கள் ஆமாங்க நாடகத்தை விழிப்பிலானால் கேட்பிரானால் தவறிடாமல் பொருத்தியார்கள் ஆஹா உலகளவை
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. உற்ற கலைமகளே படித்துக் கொண்டிருக்கிறார்.
ஓதி கொண்டிருக்கின்றார்.
முழுமையா தெரிஞ்சவரும் அல்ல, ஒன்றும் தெரியாதவரும் அல்ல.
அல்ல அல்ல.
நமக்கு சிற்றறிவு கெட்டிவார்.
ஆமாங்க
வந்த உடனே நமக்கு உண்ணுவதற்கு உணவு கொடுத்து ஆடுவதற்கு அழகான இடத்தை அமைத்து கொடுத்த என்ன ஒரு இது,
ஆஹா. கொடுத்து இதுதான் என்ன தெரியாத சொல்றேன் நானு.
என்ன ஊரு சொல்ல?
மாரோடையில் ஒரு பகுதியாக இருக்கும்படியான அம்சாநகர்.
அம்சா நகர் நன்னகரை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் எதற்கு நாடகம் தெரியுமா?
ஆமா. ஆஹா. ஆ தெரியாதுங்க.
ஒரு மனிதனாக பிறந்தால் பிறந்தோம், இருந்தோம், நாளை இறந்தோம்.
ஆஹா. இறந்தோம், இருந்தோம், பின் இறந்தோம். ஆமாங்க.
வரும்போது என்ன கொண்டு வரோம்?
ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
போகும்போது ஏதாவது கொண்டு போறோமா?
ஒண்ணும் இல்லைங்க.
அப்படி மறைந்த மாமேதை திருவாளர் இளம் வயதிலேயே என்ன வரப்பேரு பூண்டுதான்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமாங்க.
ஆனா இளமையான வயதிலே முருகானந்தம் அவர்கள் இந்த மண்ணுலோகத்தை விட்டு விண்ணுலோகத்தை கடந்திருக்கின்றார்.
ஆஹா. ஆ. விட்டு ஆஹா.
அப்படி இருந்திருந்தாலும் மீண்டும் மோட்ச விளக்கு நாடகம்.
இருந்திருந்தாலும் ஆஹா.
இது என்ன தெரியுமா?
ஆமாங்க.
கண்ணொளி தீபம்.
ஆமா
இறந்தவர்களுக்கு முத்தி மோட்சத்தினுடைய நாடகம்.
ஆமா ஆமா.
ஒண்ணும் தெரியாம அவங்க நாடகம் வைக்கல.
கிடையாது.
என்ன நாடகமும் அது தகுந்த மாதிரி
ஆமா.
சத்தமா பேசண்டா.
நாடகம் வச்சிருக்கோம்.
ஆமாங்க.
எப்பா
ஆஹா. ஆ.
ஆ தர்மர் அஸ்வமேத யாகம் என்னும்
தர்ம அஸ்வமேத யாகம் என்னும்
அர்ஜுனன் பப்பர வாகனன் சண்டை என்னும் அப்பம்புள்ள சண்டை.
சண்டை என்னும். ஆமாங்க.
மீண்டும் அர்ஜுனன் மறுபிறவி, கங்காதேவி சாப விமோசனம், இறந்தவர் மீண்டும் உயிர் எடுத்து எழுப்புற நாடகம்.
அர்ஜுனனுக்கு மீண்டும் ஒரு பிறவி, சாப விமோச்சனம். ஆஹா. ஆமாங்க.
எப்படி மீண்டும் இந்த அருளானந்தம் அவர்கள்
ஆஹா.
ஏகனா பேசுறா, அவர் எப்படி மூச்சை கட்டிட்டு பேசுறாரு?
அப்ப அவன் என்ன பேசுறான்? பைத்தியம்
ஆறு ஆறு என்னையா
இல்லைங்க, நீங்க பேச வந்து அடிக்கிறேன். அப்ப
நாமே உத வாங்குறான் அவன் கறியில என்னதான் தெரியல.
அருளானந்தம் மீண்டும் இந்த குடும்பத்திலே ஒரு சிசுவாக அவதரித்து நாடகத்துக்கு ஏற்றவாறு மீண்டும் யாருடைய வயிற்றிலோ ஒரு பிள்ளை வயிற்றிலோ பிறந்து மீண்டும் சில பேர் சொல்லுவாங்க, பெரியவங்க பாத்தியா அவன் அப்பா மாதிரியே இருக்கான் பாரு, அவன் தாத்தா மாதிரியே இருக்கான் பாரு.
அருளானந்தம் ஆஹா. அவரு ஆமாங்க. ஆமா ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமா ஆமா. பாரு, அவன் அப்பா மாதிரியா இருக்கிறான், அவன் தாத்தா மாதிரியா இருக்கிறான், நீ கூட என்ன மாதிரியா இருக்கிற.
அப்ப
இல்ல உண்மைதானே?
ஐயோ, அப்படி மீண்டும் இந்த குடும்பத்திலே ஒரு சிசுவாக அவதரித்து மீண்டும் அவர்களுக்கு நற்காட்சி கொடுக்கும்படியாக மறைந்த மாமேதை முருகானந்தம்மனுடைய திவ்ய பொற்பாத கமலத்திற்கும் அப்படி இறந்திருந்தாலும் சீனமோ நாராயணமூர்த்தியுடைய வைகுந்த பதவி.
ஆஹா. அவதரித்து ஆமா ஆமா. ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா.
எப்படி சாலோக சாருப்ப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதி முத்தி மோட்சம் அடையும்படியாக அவர் உற்றார் உறவினர்கள், இன்னும் பிள்ளைகள், மனைவிகள், அவருடைய தம்பிமார்கள் மற்றும் அவருடைய சொந்த பந்தங்கள் அனைவருமாகத்தானே இந்த கண்மொழி விழாவை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆமாங்க. சொல்லும்படியான ஆஹா. ஆ ஆஹா. ஆ. ஆஹா. ஆமா.
அப்ப சீனமோ நாராயணமூர்த்தியுடைய வைகுந்த பதவி அடைந்து மீண்டும் இந்த குடும்பத்திலே ஒரு சிசுவாக அவதரித்து அவர்களுக்கெல்லாம் நற்பெயர் கொடுக்கும்படியாக இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆஹா. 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 ஆஹா.
நான் தற்பார் முன்னிட்டு வந்தேனே, என்னுடைய நாமதேனம் என்ன ஆகட்டும்.
வந்தனே ஒரே ஒரு வாங்க. ஆஹா. ஆ ஐயா பேர் என்ன சொன்னீங்க?
ஆ
ஐயப்பா
ஐயப்பன், இளவரசர் கோட்டை.
ஆ நீ ஆடு, நீ ஆடு, நீ ஆடு, ஆடு, ஆடு.
ராஜாவிடா ராஜாவிடா.
கட்டிக்காரா? ஏய், ஏன் வாங்க சின்ன ஜாந்தா அடங்கி இங்க போறியா அங்க போறியா மயிரா.
அஞ்சாமணி
சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க.
ஏ கட்டிக்காரா என்ன பேரு?
ஐயப்பன் அஞ்சாமணி
ம் ம் வாத்து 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 பேர் வாத்து.
ஐயப்பன் அஞ்சாமணி இறந்து விட்டார். அவர்கள் சவ அவங்க இளவரசர் கோட்டை.
இதே ஊரா? இளவரசர் கோட்டை என்றால் சூரிய பிரகாசமான நாடு.
ஆஹா.
அப்பேற்பட்ட நாட்டிலே காலம் சென்ற ஐயப்ப ஐயப்பன் அஞ்சாமணி இருவர் மாத்திர காலம் சென்றபடினால அவருடைய நினைவு சின்னமாகத்தானே பணம் கொடுத்தவங்க பேர் என்ன?
ஆ. ஐயப்பன் அஞ்சாமணி. ஆஹா. ஆமா. சிவா ஐயா உங்க பேரு?
அஞ்சு மணிக்கு பண்ணாங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
உங்க பேரு ஐயா? முருகன்.
ஆறுமுகம் ஆறுமுகம் சொல்லுங்க. ஐயப்பன் ஆறுமுகம் அஞ்சாமணி.
ஐயா ஆறுமுக பணம் கொடுத்து மறைந்த மாமதி நான்காமதி அடிமை கலைக்குழு பாராட்டி ஒரு நூறு ரூபாய் சன்மானமாக கொடுத்திருக்கார்.
ஆஹா. ஆஹா.
அஞ்சாமணி ஆறுமுகம் ஐயப்பன் மூணு பேர் இறந்துட்டாங்க.
அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க வாழ்க.
மூணு பேத்து பேர் வாழ்த்துங்க.
அஞ்சாமணி ஆறுமுகம் ஐயப்பன்.
ஐயப்பன்.
அஞ்சாமணி ஐயப்பன் ஆறுமுகம் மூன்று பேரும் காலம் சென்றபடினால அவருடைய நினைவு சின்னமாகத்தானே நம்ம கலைக்குழு பாராட்டி பணம் கொடுத்திருக்கிறார்கள்.
ஆஹா. ஆஹா.
பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க வாழ்க.
ஆஹா.
அங்க இருந்த காலம் போதும் என்று வாழ்ந்த காலம் வாழ்ந்த காலம்
நல்லா இருக்கு.
போதும் என்று அங்க வாழ்ந்த. ஏய் என்னடியா சிவா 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 பணம் கொடுத்து
சிவா
சிவா பணம் கொடுத்து ஆமா.
தம்பி முருகன்.
முருகானந்தம் இந்த மண்ணுலோகத்தை விட்டு விண்ணுலோகம் சேர்ந்தாரே முருகாந்தனிடம் அவர் நான்காமதி அடைய வேண்டும் என்று அவருக்காகத்தானே நினைவு சின்னமா பணம் கொடுத்தது.
ஆமா சரிதான். ஆ சரிதான். பணம் கொடுத்தது சிவா சிவா பணம்.
ஐயா சிவா இருக்கிறாரு.
ஆமா ஆ
நம்ம கலைக்குழுவுக்காகவும் மறைந்த மாமதி சிவானந்த பேர் விளங்க நமக்காகத்தான் ஒரு சன்மானமாக நூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
ஆமா அன்பு அங்க செத்தாயே வந்ததில்லை.
வாழ்க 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 வாழ்க. மக ஏடி ஏரியா
அவங்க உன் பேர் தான் வந்து போறேன். அங்க செத்தாயே வந்ததில்லை. செவ்வாரி அங்க மாண்டனல்ல வந்ததில்லை.
ஆமா, என்ன உன் பேர் என்ன?
அரசன் ரீட்டா.
அரசன் கீதா.
ஆ ரீட்டா ரீட்டா.
ரீதா ரீதா.
இதே ஒரு தானே?
ஆமா.
ஆ இல்ல இல்ல, இது அது மருதூர், களமருதூர். கலை மருத்துவர் என்றால் சூரிய பிரகாஷ் நாடு.
நாடு.
அதிலே இருக்காங்களா?
ஆ அங்கதான் இருக்கிறாங்க, அங்கதான் இருக்கிறாங்க.
ஆ இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
இவர்தான் அரசன் ரீதா.
அதாவது அரசன் ரீட்டா இருவர் மாதத்துல சேர்ந்து அருமை சகோதரர் முருகானந்தம் நிலுவிச்சல் மாத்திரமா கலெக்டர் பார்த்து ஒரு நூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள்.
பணம் கொடுத்து. ஆஹா. ஆமா. அன்பளிப்பு.
பணம் கொடுத்த அனைவரும் பல்லாண்டு கால வாழ்க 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 வாழ்க.
வாழ்க வேண்டும் கோடிக்கால வடமலை வாசம் சந்திப்போம்.
இன்னும் மகாராஷ்டிர மகாகணம் பொருந்திய இந்த காலத்தை கடந்து கொண்டிருக்கின்றாரு உயர் திரு திருவாளர் ஜி முருகானந்தம் அவர்கள்.
ஆ
தன்னுடைய தகப்பனாக வெளிவரக்கூடிய இன்னும் ஆறுமுக ஐயா நம்ம பிள்ளையானது மண்ணுலோகத்தை விட்டு இளைய வயதிலே மறைந்து விட்டது அப்படி என்று
ஆ
இதோட வந்துட்டு ஆயிரம் ரூபாய்.
அப்பா முருகானந்தா
எப்படி
கூட உள்ள ஆயிரம் சொல்றேன்.
அப்படி மகாராஷ்டிர மகாகணம் பொருந்திய திருவாளர் ஐயா தன்னுடைய முருகானந்தத்திற்காக தகப்பனராக இருக்கும்படியான ஆறுமுகன் ஐயா அவருடைய கரத்தில் இருக்கும்படியான சன்மானத்தை கொடுத்து அவர் இறந்த இடங்களிலே செவ்வலை பூக்க வேண்டும்,
ஆ ஆமா ஆமா. ஆ கொடுத்து.
ஆமா.
மாண்ட இடங்களிலே மல்லிகை பூக்க வேண்டும், அந்த நாராயணமூர்த்தியுடைய வைகுந்த பதவி அடைய வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிறார்.
ஆமா. சரிதான்.
சுபஜெயம்.
ஒன்னாவது சின்ன கருமை நாரி போயிடுச்சு.
ஆமா.
ஐயோ, அற்பார் முன்னிட்டு வந்தேனே, நான் யார், என்னுடைய
ஆமா.
யாரு சொன்னால் விளக்கம்.
விளக்கம் என்ன ஏதாவது தெரியுமா? அப்படியா நான் சந்திரனை போல்
பாரீரா
மகரன் சந்திரனை போல் மகந்தா முகமுடையோன், நான் மாந்தா முகமுடையோன், வீரன் சொல்வதாயினேன்,
பாப்பா வாங்க.
என்னுடைய பெயர் இப்படி விளக்கம்.
பப்ரவாகனன். ஆ சூப்பர்.
நாடு நாடு என்ன?
மணிநகராபுரி
சூப்பர் தான் அது. என்னடா அது?
சூப்பர்.
நாடு என்ன?
எப்பா டேய், அது மொட்டையாகிற மொனையில வந்து புடிக்கிற போறதுக்கு.
நாடு என்ன? நாடு என்ன?
ஓ மணிநகராபுரி.
நாடு மணிநகராபுரியாக தகத்தோடு ராஜ பரிபாலனை செய்து வரக்கூடிய
இங்க வா டேய், இங்க வா சொல்றேன்.
ஆஹா, அது கசமாகுது. வேற சாப்பிடாலும் என்ன?
மணிநகராபுரியை ஏக தகத்தோடு ராஜ பரிபாலனை செய்து வரக்கூடிய என் தந்தையா தாத்தா
ஆஹா, ஆமா, கேட்டுதான் போயா. சரி போக. ஆஹா,
மனிதர்கள் ஆண்டு வரக்கூடிய என் தந்தை ஆகிய சித்திரபாண்டியனுக்கும் என் தாய் ஆகிய சித்ராங்கதை அன்னையாருக்கும் சித்ராங்கதை.
ஆண்டவருடைய ஆள. ஆஹா, சித்ராகத பண்ணிருக்கும். ஆகிய யார் யாரு? அவர் கட்டி.